திமுகவினுடைய வெற்றிக்கு இரவு பகலாக மாப்பிள்ளையினுடைய பெண் நிறுவனம் இப்பவே வேலைய ஆரம்பிச்சிருச்சு. நூற்றி ஆறு தொகுதிகள் பலவீனமான தொகுதிகள்னு பெண் நிறுவனம் தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுக்குது. இந்த மூணு நூற்றி ஆறு தொகுதிகளுமே திமுகவுக்கு வெற்றி பெற வாய்ப்பே இல்லை.
ம்.
இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு நூற்றி ஆறு கழிச்சா கிட்டத்தட்ட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அந்த நூற்றி பதினெட்டு இருபது தொகுதி போனாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மூன்று தொகுதி கொடுத்தாச்சு.
ம். ம். ம்.
இதில் நீங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் உங்களுக்கு திமுக அரசியலுக்கா ஒரு மிகப்பெரிய இடைவெளி வந்து
ம்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
தேர்தல் வருவதற்குள் அண்ணாமலை பாஜகவில் நீக்கப்படுவார். தினகரன் ஐயா சந்திச்சேன்னா நான் இந்த கூட்டணியை உறுதி பண்ணுவதற்காக சந்திச்சேங்கிறார். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. கூட்டணியை முடிவு பண்ணக்கூடிய பொறுப்பு அண்ணாமலை தனி கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்னன்னா வலது இடது ரெண்டு களம்தான். அண்ணாமலையும் அரசியலில் நடுத்தெருவுக்கு வந்தது காரணம் யாரு? எடப்பாடி. டிடிவி வந்தது காரணம் எடப்பாடி. இரண்டு பேர் தெருவை சுற்றி நிற்கும் பழிவாங்கும் கூட்டணி அதிமுகவை குறைந்த சதவீதத்திலேயாவது தோற்கடிக்கணும். இதுக்கு பின்னணியில திமுக.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய எம்பிக்களுடைய கூட்டம் நேற்று நடந்தது. ஒன் டு ஒன் நேர்காணல் மாதிரி முதலமைச்சர் அவர்கள் எம்பிக்கள்லாம் அவங்க தொகுதிகளில் நான்கு நாள் இருங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தூரம் அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதில் கூடுதலாக ஒரு செய்தி, பலகீனமாக இருக்கக்கூடிய நூறு தொகுதிகளில் இந்த எம்பிக்களுக்கெல்லாம் வந்து அந்த இடத்துல இருந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன நடந்தது அந்த கூட்டத்தில்?
கட்சியினுடைய வெற்றிக்கு, திமுகவினுடைய வெற்றிக்கு இரவு பகலாக மாப்பிள்ளையினுடைய பெண் நிறுவனம் இப்போவே வேலைய ஆரம்பிச்சிருச்சு. முந்நூறு வாக்காளர்களுக்கு ஒரு செயலாளர் நிர்வாகி பணியை கொடுத்து மாதம் ஐயாயிரம் ரூபா அவருக்கு சம்பளம். இப்படி தமிழ்நாடு முழுக்க முந்நூறு வாக்காளர்களை ஆறரை கோடியை பிரிச்சுங்க. எத்தனை லட்சம் கழக நிர்வாகிகள் நீங்கள் அவன் வீட்டுக்கு குக்கர் உண்டி கொடுத்துட்றான், தட்டுமுட்டு சாமானம், டிஃபன் பாக்ஸு, இப்படி எங்கள் ஏழவாழ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய உதயநிதியுடைய படத்தோடு சமையல் பாத்திரம், குக்கர்,
ம்.
இப்படி பல பொருள்கள் அங்கே இப்போ போய் சேர்ந்துருச்சு. இதையும் தாண்டி கவர்கள், இது முதல்ல மாவட்ட மந்திரிட்டு தான் இருக்கும்.
ம்.
மந்திரியிடமிருந்து எம்எல்ஏவுக்கு போய் நீங்கள் இப்போ ஒன்றியம் நகரம் வரை பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது. இதை தாண்டி நூற்றி ஆறு தொகுதிகள் பலவீனமான தொகுதிகள்னு பெண் நிறுவனம் தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுக்குது.
ம்.
நூற்றி ஆறு தொகுதிகள்.
ம்.
இந்த நூற்றி ஆறு தொகுதிகளில் கடுமையாக வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதிமுக வேலையை ஆரம்பிக்கல. ஒரு எம்எல்ஏ கட்சிக்காரனெல்லாம் கூப்பிட்டாராம், ஏங்க எதை பணம் கொடுங்க வே வேலை செய்வோம். அதிமுக எம்எல்ஏ நினைக்கிறாரு, ஒருவேளை நமக்கு சீட்டு கிடைக்குமா, எடப்பாடி நம்மளை அந்த லிஸ்ட்டில் வச்சுருக்காரா, இப்போவே இப்போ பொட்டியை அவுத்து மூட்டையை அவுத்து செலவு பண்ணால் சீட்டு இல்லைன்னா கட்சி வளர்ந்தா என்ன, நாசமாக போனா என்ன?
ம். ம்.
யார்? அதிமுக ஆளுங்க. பணம் கொடுப்பதற்கு அதிமுக ஆட்களும் இல்லை, அதற்கான தரவுகளும் இல்லை. ஏன்னா எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, இவருக்கு தான் சீட்டா என் என்பதெல்லாம் நிலையில்லாமல் இருக்கிற காரணத்தினால் எவனும் கட்சி வேலையே செய்ய ஆரம்பிக்கலை. எங்கே ஏடிஎம்கேல திமுகவில் இப்போ வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்து அமைச்சர்களிடமிருந்த பெட்டிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் நகரம் வரை பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது.
இந்த நூற்றி ஆறு தொகுதிகள்ங்கிறது என்ன, எந்த குறியீடாக சொல்கிறாங்க, என்னென்ன பகுதிகள் சொல்கிறாங்களா?
இல்லை, அது இன்னும் அது ரொம்ப ரகசியம், எடுக்க முடியல.
ம்.
அந்த தொகுதிகளில் மாவட்ட செயலாளர் வேலை செய்கிறாரு, மாவட்ட மந்திரி வேலை செய்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் வேலை செய்கிறாரு, ஒன்றிய கழக செயலாளர்கள் நகர கழக செயலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. இதையும் தாண்டி இப்போ யாரை நியமிச்சிருக்காங்க? நாடாளுமன்ற உறுப்பினர்களை. நீங்கள் அதில் சல்மா எந்திரிச்சு கேட்டுதான், இந்த தொகுதிகளில் ஏ எங்களுக்கு தொடர்ச்சியாக போய் மக்களை சந்திக்கணுமா, என்ன மாதிரி நாங்கள் தொண்டர்களோடு மக்களோடு தொடர்பு கொள்ளணும்னு சல்மாவுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா கவிஞர், எழுத்தாளர், அந்த அம்மா என்ன மாதிரி வேலை செய்யணும், எப்படி மக்களோடு தொடர்பு கொள்ளணும், எப்படி வாக்குச்சீட்டை கொண்டு வரணும், ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு அரசியல்வாதி அல்ல.
ம்.
இப்படி முப்பத்தி நாலு மேலவை கீழவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மாவட்ட செயலாளரை போல சட்டமன்ற உறுப்பினரை போல இறங்கி வேலை செய்யணும்.
ம்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மூன்று தொகுதி கொடுத்தாச்சு.
ம். ஓ!
அப்போ நூற்றி ஆறு தொகுதி அவங்களுக்கு வீக்கான தொகுதி.
ம்.
இதில் முப்பத்தி நாலு மேலவை கீழவை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மூணு தொகுதினா கிட்டத்தட்ட நூற்றி ஆறு தொகுதி வந்துருச்சு.
ம். ம்.
இதில் நீங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் என்ன என்ன என்னை பார்க்காதீங்க, என்னை மூஞ்சியே முழிக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு திமுக அரசியலுக்கா ஒரு மிகப்பெரிய இடைவெளி வந்துடும். என்ன செய்வீங்களோ தெரியாது.
ம்.
நீங்கள் மாவட்ட செயலாளருக்கு இப்படி ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, மாவட்ட மந்திரிக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, சட்டமன்ற உறுப்பினருக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இதையும் தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூணு தொகுதிக்கு பொறுப்பு. திமுகவினுடைய இவ்வளவு திட்டமிடுவதற்கு காரணம் இந்த நூற்றி ஆறு தொகுதிகள் பலவீனமாக கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
ஏன் இந்த மூணு நூற்றி ஆறு தொகுதிகளுமே திமுகவுக்கு வெற்றி பெற வாய்ப்பே இல்லை.
ம்.
இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு நூற்றி ஆறு கழிச்சா கிட்டத்தட்ட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அந்த நூற்றி பதினெட்டு நூற்றி இருபத்தெட்டு இப்படி கிட்டத்தட்ட வந்துருச்சு.
ம். ம். ம்.
இதில் ஒரு இருபது தொகுதி போனாலும் திமுக ஆட்சிக்கு வர முடியாது.
ம்.
இந்த இந்த திட்டத்தின் அடிப்படையில் திமுக இன்னும் எட்டு ஒம்பது மாதம் இருக்குது. ஒம்பது மாதத்திற்கு முன்பே தொகுதியில் ரகசிய சர்வேக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட மந்திரிகள், மாவட்ட செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், நகர செயலாளர், மேயரு எல்லாம் இறங்கி வேலை செய்யலாம்.
ம்.
இப்படியாவது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
இந்த வேலை தான் திமுக நடந்துட்டு இருக்கு. அதிமுக இதை பற்றி எந்த வேலையும் செய்யவில்லை. எடப்பாடிக்கு கட்சிக்குள்ள எவன் துரோகி, எவன் தியாகி, இதை கண்டுபிடிப்பதற்கே அவருக்கு வாழ்நாள் முடிந்து விட்டது.
ம். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றி சொல்லும்போது, இப்போ புதிதாக அண்ணாமலை அவர்களும் டிடிவி தினகரனும் சேர்ந்து எடப்பாடிக்கு எதிராக ஒரு பழிவாங்கு நடவடிக்கை, ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்களே, அது நடக்குதா?
ஆமாம், பழிவாங்கும் கூட்டணி, அந்த கூட்டணிக்கு பேர்.
ம்.
எடப்பாடி எப்படியும் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது. ஏன்னா தினகரனிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை எடுத்த எடப்பாடி தினகரன் கட்சியே வரக்கூடாது, பாஜகவிலையும் கூட்டணி இருக்கக்கூடாது.
ம்.
பாஜக கூட்டணியை தடுத்தவர் எடப்பாடி தானே டிடிவி நினைக்கிறார். சுகேஷ் சந்திரா வழக்கு, லண்டன் ஹோட்டல் வழக்கு, எந்த உதவியும் செய்யலை பாஜக.
ம். ம்.
ஆனால் எடப்பாடியை மட்டும் அது காப்பாற்றுது.
ம்.
அப்போ எடப்பாடி சசிகலா குடும்பம் வழியாகத்தான் நாற்காலிக்கு போனார். நாற்காலிக்கு போன பிறகு வன்ம வைத்து பழி வாங்கி விட்டார். யார? சசிகலா கும்பலை.
ம். ம்.
திருப்பி இந்த தேர்தலில் எடப்பாடி வந்துவிடவே கூடாது, எப்பாடு பட்டாவது நம்ம நம்முடைய ஆட்சி இழந்து, அதிகாரத்தை இழந்து, கடைசியாக பிஜேபியோடு இருந்த நட்பை இழந்து, பிஜேபி வழியாக உதவி செய்த அண்ணாமலையை இழந்து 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 ஒன்று இப்போ.
ம். ம். ம்.
அதனால் எப்படியும் இந்த தேர்தலில் எடப்பாடி வந்துடக்கூடாது. யார் யாரை யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வைப்பேன்னா இப்போ தேர்தல் வருவதற்குள் அண்ணாமலை பாஜகவில் நீக்கப்படுவார்.
ம்.
எப்படின்னா பாஜக நடத்துகிற எந்த கட்சிகளையும் எந்த கூட்டங்கள் ஊழியர் கூட்டம் எதுலேயுமே அவர் கலந்துக்கிறது இல்லை, எதுலேயுமே அவர் கலந்து கொள்வதில்லை. கலந்து கொள்ளாமல் நான் தினகரன் ஐயா சந்திச்சேன்னா நான் இந்த கூட்டணியை உறுதி பண்ணுவதற்காக சந்திச்சேங்கிறார். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
கூட்டணியை முடிவு பண்ணக்கூடிய பொறுப்பு யாருக்கு கொடுத்துருக்குன்னா நயினார் நாகேந்திரனுக்கு. நயினார் நாகேந்திரன் இப்போ எடப்பாடியோடு சேர்ந்துக்கிட்டார். இந்த காரணத்தினால எப்படியாவது அண்ணாமலை தனி கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்னன்னா வலது இடது ரெண்டும் கலந்தான்.
ம்.
ஆ எப்படி நீங்கள் வலதுசாரி இடதுசாரினா சிபிஎம் சிபிஐ தான் வலது இடதுங்குவான்.
ம்.
இப்போ இந்த வாடகைக்கு பேசுகிற சில நிருபர்கள் தரகர்கள் இருக்கிறான், புரோக்கர்.
ம்.
அவன் நீங்கள் பிற்போக்காளர்களை வலதுசாரின்னு கொண்டு வந்துட்டான். நீங்கள் இப்போ இந்த மீடியா பூராம நீங்கள் பார்ப்பனர் தெருவிலே தெரிஞ்சிட்டு இருப்பான், யாருக்குமே தெரியாது. அவன் நல்ல ப்ரைம் டைமில் உட்கார வைப்பான். ப்ரைம் டைமில் உட்கார வச்சு அவனை பெரிய அளவில் அவனை செய் அவனை பெரிய அளவில் கொண்டு வருவான்.
ம்.
இதெல்லாம் திட்டமிட்டு தமிழ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களில் பார்ப்பனர்கள் ஆதிக்கம், அச்சு ஊடகங்களில் காட்சி ஊடகங்களில் எல்லாம் பார்ப்பனர் ஆதிக்கம்.
ம்.
இந்த பாண்டே போன்ற குருமூர்த்தியுடைய கைப்பிடிகள் எல்லாம் பெரிய பத்திரிகையாளராக சமூக ஊடகங்களில் பார்ப்பன ஊடகங்களில் இன்னும் வச்சிருக்கான்.
ம்.
செங்கொடி இறந்து போன பிறகு அவ கள்ளக்காதலில் கர்ப்பம் தரித்தவன்னு எழுதின பயதான் இந்த பாண்டே.
ம்.
பழுதில்லாமல் இருக்கிறான், தமிழனுக்கு சுரணை இல்லாமல் இருக்கிறான்.
இப்ப அண்ணாமலை விஷயத்துல கட்சி தொடங்குறாரு அப்படின்ற வந்தாலும், இப்போ இது வந்து எப்படி எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்க? டி டிடிவி தினகரன் அதை அக்செப்ட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அண்ணாமலை அண்ணாமலை வேறு, டிடிவி வேறு அல்ல. ரெண்டு பேரும் வேறு வேறு அல்ல. அப்படி எப்படி அக்செப்ட் பண்ணாமல் இருப்பாங்க?
ம்.
அண்ணாமலையை நம்பி எப்படியாவது தன்னை அதிமுகவில் இணைத்து விடுவார்னு சசிகலாவும் ஓபிஎஸும் டிடிவியும் முழுமையாக நம்பியவர் யார்? அண்ணாமலை தான். இப்போ அண்ணாமலையால் இப்போ எந்த ரூலும் எடுக்க முடியல.
இப்போ இன்னும் ம்.
ஆனால் அண்ணாமலை டிடிவி அண்ட் டிடிவியினுடைய நிலைமை எப்படியோ அதே நிலைமை தான்.
ம். ம்.
எப்படி எடப்பாடியால் அதிகாரத்தை இழந்தாரோ, டிடிவி வீட்டுக்கு முன்னாடி முதலமைச்சர் எடப்பாடியுடைய கான்வாய் நீங்கள் மணிக்கணக்காக நின்றுருக்கோம்.
ம்.
அண்ணன் குளித்து கொண்டு அப்போ முதலமைச்சரை விட அதிகாரமாக இருந்தார்.
ம்.
யார்? இப்போ எப்படி இருக்காரு?
ம்.
கேட்க நாதி இல்லை. இதே நிலைமை அண்ணாமலை.
ம்.
அண்ணாமலையை பார்த்து திமுக நடுங்குச்சு.
ம்.
திமுக அமைச்சர் பூரா நடுங்கினான். இப்போ தெருவுக்கு வந்துட்டார். அண்ணாமலையின் தெருவுக்கு, டிடிவியின் தெருவுக்கு, சசிகலாவும் தெருவுக்கு, செங்கோட்டையனும் தெருவுக்கு, ஓபிஎஸும் தெருவுக்கு, எல்லாம் தெருவுக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
தெருவுக்கு வந்த பிறகு இந்த தெருவை தெருவை சுற்றி நிற்கும் பழிவாங்கும் கூட்டணி எப்படியாவது தினகரன் தலைமையிலையும் ஓபிஎஸ் தலைமையிலையும் அதிமுகவை குறைந்த சதவீதத்திலேயாவது தோற்கடிக்கணும்.
ம். ம்.
இதுக்கு பின்னணியில் திமுக இருக்கு. இதுக்கு பின்னணியில் திமுக.
ம். ம்.
திமுகவுடைய அசைன்மெண்ட்டு திமுகவோடு சேர்ந்தாலும் சரி, முஸ்லீம் லீக்கோடு சேர்ந்தாலும் சரி, யாருக்கு? அண்ணாமலைக்கு. எப்படி?
ம்.
ஆனால் எடப்பாடி வந்து விடக்கூடாது. நம்ம யாருன்னு காமிக்கணும். யார் சொல்றா? தினகரன் சொல்றாரு, அண்ணாமலையும் சொல்றாரு.
ம்.
அண்ணாமலையும் அரசியலில் நடுத்தெருவுக்கு வந்தது காரணம் யாரு?
ம்.
எடப்பாடி. டிடிவி வந்தது காரணம் எடப்பாடி.
ம்.
இரண்டு பேர் ஒரு பெரிய கூட்டணி அமைக்க போகிறார்கள்.
ம்.
இந்த கூட்டணி இந்த இது போன்ற டம்மி கூட்டணி தான்.
ம்.
ஏதோ அரை சதவீதம் ஒரு சதவீதம் திமுக காசை வாங்கிட்டு எடப்பாடி எதிர்த்து எதிர்ப்பதற்கு ஒரு முன்னணி கட்டப்படும். திமுகவுடைய பொருளாதாரம், அண்ணாமலையுடைய மூளை, டிடிவியினுடைய வேகம், இப்படி கவுண்டரு தேவர் கூட்டணி உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு பக்கம் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்தில் நீலகிரியில் பேசும்போது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்குது, காங்கிரஸ் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நூற்றி பதினேழு சீட்டு வரையும் திமுகவில் கேட்குறாங்க, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கதா சொல்றாரு. மறைமுகமா இவங்க வேற யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காங்களா?
இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இந்த இந்த செய்தியெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும்.
ம். ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் அப்படி திமுக சவால் விழக்கூடிய தலைவரே இல்லை, தலைவரே இல்லை.
ம்.
நேரடியாக ஸ்டாலின் போய் சோனியாவிடம் அமர்ந்தால் பத்து நொடியில் பிரச்சனை சால்வ் ஆகும்.
ம்.
நீங்கள் காங்கிரஸில் சுயமரியாதான ஆன தலைவரோ, காங்கிரஸ் செல்வாக்கான தலைவரோ, கூட்டம் கூட்டக்கூடிய தலைவரோ அப்படி யாருமே இல்லை.
ம்.
அழகிரி மத்திய அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஏழு பேர் எங்கே இருந்தாங்க? சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்களா?
ம்.
அந்த ஏழு பேர் தான் காங்கிரஸ் கட்சி.
ம்.
காங்கிரஸ் கட்சி திருநெல்வேலியில் ஒரு பெரிய மாநாடு போட்டாங்க, பிரம்மாண்ட மாநாடு, ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொள்ளுகிற மாநாடு. அங்கே உட்கார்ந்துருந்தோம் ஐம்பது பேர் தான் உட்கார்ந்துருந்தாங்க. காங்கிரஸ் எல்லாம் அழிந்து மரணித்து அண்ணாவால் அது சாகடிக்கப்பட்டு விட்டது. இங்கே காங்கிரஸ் கட்சி ஆளே இல்லை. மீதி மூப்பனார் கடத்திட்டு போயிட்டார்.
ம்.
தமிழ் மாநில காங்கிரஸ்னு மூப்பனார் பாதி பேர் கடத்திட்டு போயிட்டார்.
ம்.
காங்கிரஸ் இங்கே வாக்கு வங்கியே இல்லை, கிளையே கிடையாது. கிளை வைத்திருக்கிற நாடா நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் சொல்லுங்க, இல்லை.
ம்.
ப சிதம்பரம் திமுக கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெற முடியும். கார்த்தி சிதம்பரம் திமுக கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெற முடியும். திமுக கூட்டணி இல்லைன்னா காங்கிரஸே தொகுதிக்கு ஐநூறு ஓட்டு கூட ஆளுது.
ம்.
இது அதனால் இந்த செய்தி பூராமே புஸ்வானமாக போகிற செய்திகள்.
இப்போ இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்களுடைய அந்த விஷயம், அதாவது அன்பு அன்புமணியினுடைய கட்சி பொறுப்புகள் எல்லாமே சௌமியா கைக்கு மாறப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை மாற போதில் மாறிடுச்சு. சௌமியாட்ட ஏன் அன்புமணி கட்சி கொடுத்தாருன்னா, கட்சியுடைய முழு பொறுப்பும் இப்போ அன்புமணிகிட்ட வந்துருச்சு. அன்புமணிகிட்ட வந்த பிறகு அவருக்கு அதிகமான வேலை பளு அதிகமாயிடுச்சு. ஏன்னா கட்சி வேலை என்பது அந்த வன்னியர் பெல்ட் இருக்கிற அத்தனை மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், வன்னியர் சங்க செயலாளர் அத்தனை பேர் இப்போ எங்கே வந்துட்டான்? அன்புமணி பக்கம் வந்துட்டான்.
ம்.
அன்புமணி ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவங்க அப்பா அரசியல்வாதி, அன்புமணி அரசியல்வாதியே இல்லை. அன்புமணி ஒரு கார்ப்பரேட் முதலாளி, ஒரு மத்திய அமைச்சர், மருந்து கம்பெனியில் மாமூல் வாங்குகிற கோடிகளை வாங்குகிற ஒரு தலைவரை தவிர ஒரு ஆக்சிடென்ட் அரசியல்வாதி யார்?
ம். ம்.
அன்புமணி. இப்போ தான் கட்சிக்காரனையும் சந்திக்கிறார்.
அன்புமணி.
இதற்கு முன்பு சந்தித்தது யாரு? ஒரு கிளைக்கழகத்தில் இருக்கிற மூணு தலைமுறையை தெரிஞ்சவர் ராமதாஸ்.
ம்.
அவங்க தாத்தனை தெரியும், படையாச்சி, அதுக்கு அடுத்து அவனை வன்னியர் சங்க தலைவராக தெரியும், இப்போ அவனை பாமகவை தெரியும்.
ம்.
தாத்தா, மகன், பேரன் வரைக்கும் தெரியும்.
ம்.
அன்புமணிக்கு பேரனை மட்டுமே தெரியும். பேரனை இப்போ அவர் எண்பத்தி ஏழு வயசு. இப்போ ராமதாஸுக்கே பேர அன்புமணியுடைய மகளும் மூத்த மகளுடைய பேரனும் இப்போ எம்எல்ஏ சீட்டுக்கு வந்துட்டான்.
ம்.
இதே போல தானே ராமதாஸ் வன்னியர் சங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வன்னியர் சங்க ஆட்கள் இருப்பான்.
ம்.
அத்தனை பேரையும் அன்புமணிக்கு தெரியாது. அத்தனை பேர் இப்போ எங்கே போய் தட்டுறான்?
ம்.
பனையூரில் கதவை தட்டுறான்.
ம்.
அன்புமணி அடிக்கடி அவருக்கு டென்ஷன் ஆயிடுறார், மன அழுத்தம் ஆயிடுது.
ம்.
அரசியல் என்பது கருணாநிதியால் செய்ய முடியும், ஸ்டாலினால் உதயநிதியால் செய்ய முடியும்.
ம். ம்.
ஏன்? கருணாநிதி கிளைக்கழக செயல செயலாளராக இருந்து வந்தவர், தெருவில் படுத்து கிடந்தவர்.
ம். ம்.
உதயநிதியால் தெருவுக்கெல்லாம் போகவே முடியாது.
ம்.
அதே நிலைமை தான் அன்புமணிக்கு. இப்போ அன்புமணி கட்சி பொறுப்பு வந்த பிறகு அத்தனை பேரும் போன் போடுறான், கார் எடுத்துகிட்டு வந்துடுறான், கட்சி கூட்டம் கேட்குறான், தேதி கேட்குறான், கல்யாணத்துக்கு போகணும், சாவு வீட்டுக்கு போகணும், சண்டைக்கு போகணும், கட்சி நடத்தணும், இந்த வேலைகள் அதிகமாக பணி சு அதிகமாக அவருக்கு சுமையான பிறகு இப்போ அவர்னால அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்.
ம். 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 ம்.
அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன எங்கே போகிறாருன்னா, ஒரு ஸ்டீமர் வாங்கி வச்சுருக்கார். எங்கே? பனையூர்லேயே. எடுத்துகிட்டு கடலுக்கு மீன் பிடிக்க போகிறார்.
ஓ!
எங்கே?
ம்.
கடலுக்கு மீன் பிடிக்க போகிறார். மீன் பிடிக்க போகும்போது மீனை மீன் பிடிப்பது, நீங்கள் கடலிலே மீனை சாப்பிடுவது, சாப்பிடும்போது சில துணை பானங்களையும் சாப்பிட வேண்டி வரும். இப்படி இவர் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கார். எங்கே?
ம். ம்.
கடலுக்குள்ளே போய்.
ம்.
இதுதான் இப்போ அன்புமணி ஏண்டா இந்த கட்சியை ஆரம்பித்தோம், ஏன் இவ்வளவு அழுத்தம் இருக்குமா? காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் தூங்க போக வரைக்கும் தூங்கவே விட மாட்டேங்கிறான். அவர் லைஃப் ஸ்டைல் எப்படின்னா பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பார். இப்போ என்னன்னா கல்யாண வீட்டுக்கு ஒருத்தன் கூப்பிட்றான், சாவு வீட்டுக்கு ஒருத்தன் கூப்பிட்றான், கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்றான், குழந்தை பிறந்ததுக்கு கூப்பிட்றான், பூப்பு நின்று நன்னீராட்டு விழா கூப்பிட்றான். இப்படி அதிக அத்தனை அழுத்தங்களும் அன்புமணியை நோக்கி, அன்புமணி தான் வரணுங்கிறான் பொதுச் செயலாளர், ஆ நீங்கள் தான் வரணுங்கிறான். கல்யாணம், கச்சேரி, கருமாதி, சா நல்லது கெட்டது இப்போ எல்லாத்துக்கும் கூப்பிடுறான். இது க கட்சி நிகழ்ச்சி கூப்பிடுறான், பொதுக்குழு கூப்பிடுறான், செயற்குழு கூப்பிடுறான். இதை இப்போ எல்லாமே யார்கிட்ட இப்போ வேலை கொடுத்துட்டாரு? முழுக்க சௌமியாட்ட கொடுத்துட்டார்.
ம்.
இப்போது சௌமியா தான் கட்சியை தீர்மானிக்கக்கூடிய தலைவி. இப்போ ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மகிட்ட வந்த கூட்டம் பூரா அங்கே போயிடுச்சு.
ம்.
இப்போது வன்னியர் சங்கத்துக்கு சண்டை பூட்டு போட்டு பூட்டை உடைச்சி அடி துட்டி நடக்குது அந்த ரைஸ் மில் காம்பவுண்டுக்கு.
ம்.
இதுவும் வந்து விட்டால் வன்னியர் சங்க வேலைகளும் யார்கிட்ட வந்துடும்? அன்புமணிட்டு வந்துடும். இப்போ அடுத்து வன்னியர் சங்கத்தை வைத்திருந்தால்தான் பாமகவை வளர்த்த முடியும்.
ம்.
இப்போ மேலும் பொறுப்பு வந்தால் மேலும் அன்புமணி அவர் சுகவாசியாக இருந்தவர்.
ம். ம்.
எல்லா கட்சி வேலை யார் பார்த்தா? ராமதாஸ் பார்த்துட்டார். ராமதாஸ் ஒரு சுற்றுப்பயணம் போனார்னா ஒரு ஒரு வாரம் எல்லா ஊருக்கும் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடித்து வந்துடுவார். இப்போ அன்புமணியால் ஒரு வாரம் சுற்றுப்பயணம் போகவே முடியாது. ஆ ராமதாஸ் காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சு உட்காந்துருப்பார்.
ம்.
இவர் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பார், மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பார்.
ம். ம்.
ஆ உடல் ஒத்துக்காது, நல்ல உணவு வேணும், கட்சிக்காரர் உள்ள போய் சாப்பிட மாட்டார். ஆ இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதனால் அன்புமணி இப்போ கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாகி இப்போ யாரை பார்த்தாலும் திட்டுறாரு பேசுகிறாருன்னு இப்போ புகார் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆக பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு நடுவில் அன்புமணி சிஎன்ஆரை சமரசம் பேசிகிட்டு இருக்கார். எதுக்கு?
ஓ.
நீங்கள் வன்னியர் சங்கத்தை நீங்கள் பார்த்து எனக்கு பாதி வேலையை குறைங்க.
ஓ.
இதுக்கு யார் ஆலோசனைனா சௌமியா அப்பாவான கிருஷ்ணசாமி, முன்னாள் காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கிற விஷ்ணுவுடைய அப்பா கிருஷ்ணசாமி தான் மகளுக்கு ஆலோசகர்.
ம். ம். ம்.
பாமக இப்போ யார் கண்ட்ரோலில் போயிடுச்சு? காங்கிரஸ் கண்ட்ரோலில் போயிடுச்சு.
ம்.
இப்போ பாமக வன்னியர் சங்கம் சிஎன்ஆர் தலைமையில் மீண்டும் அன்புமணி கட்டுப்பாட்டில் சிஎன்ஆர் போக போகிறார்.
ம். ம். ஓ.
அதற்கான பேச்சுவார்த்தையும் துவங்கி நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ராமதாஸுடைய எதிரி யாரு?
ம்.
சிஎன்ஆர். இப்போ அப்பாவுடைய எதிரி தனக்கு நண்பர். இது கிருஷ்ணசாமியுடைய மூளை.
ம்.
கிருஷ்ணசாமி வழியாக சௌமியாவுக்கு வந்து, சௌமியா மூலம் கணவர் அன்புமணிக்கு வந்து பாமக முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அதை மீண்டும் பழைய ஆட்களை கொண்டு வருவதன் மூலம் இப்போ திமுக அதிமுக கூட்டணியில் வலுவான பேரம் பேசுவதற்கு அது பயன்படும்.
ம். ம். ம்.
இந்த பிரா இந்த திட்டங்கள் அன்புமணி வீட்டில், சௌமியா வீட்டில், கிருஷ்ணசாமி வீட்டில், இதெல்லாம் திட்டம் போட வேண்டிய இடம் தைலாபுரம்.
ம். ம்.
தைலாபுரத்திலிருந்து இப்போ எங்கே வந்து சேர்ந்துருச்சு?
சௌமியா வீட்டுக்கு.
பனையூருக்கு வந்து விட்டது.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் நிறைவாக கேட்க வருது, விஜய் அவர்களுடைய ஏற்கனவே அவருக்கு வருமான வரி வருமானத்துக்கு அதிகமாக பணம் சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் போட்டிருந்தாங்க. அதுக்கு தடை கேட்டு போது இந்த இந்த அபராதங்கிறது சரிதான்னு சொல்லி ஐடியில் சொல்லியிருக்கிறாங்க. விஜய்க்கு இந்த ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபா இந்த தடை கேட்கறது சரியா?
இல்லைங்க, அவர் பல கோடி ரூபா அந்நிய செலாவணி மோசடியே இருக்குது. நீங்கள் அவருடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா டாலரா, யூரோவா, பவுன்ஸா அவருடைய மாமனார் வீட்டுக்கு போயிருக்கு. அவர் பேர் சொர்ணலிங்கம், யாழ்ப்பாணத்துக்காரர், சங்கீதாவுடைய அப்பா.
ம். ம். ம்.
இந்த இந்த பணங்கள் பூராம பவுன்ஸுகளாக மா மாற்றி இப்போ அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பையன் கனடாவில் சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஒரு அந்த நிறுவனத்தில் பயிற்சி பெற்றார்.
ம்.
பயிற்சி பெற்று இப்போ அவர் திரைப்படத்துறையில் மீண்டும் கால் பதிக்கணும்னு விரும்புகிறார்.
ம்.
இதுக்காக லைக்காட்ட ஒரு எக்ரிமெண்ட்டும் போட்டாங்க. அப்போ இப்படி போயிட்டுருக்குது. இதுக்கு நடுவில் சங்கீதாவுக்கும் விஜய்க்கும் ஏன் பேச்சுவார்த்தை இல்லாமல் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்பு சேர்ந்துருக்காங்க? என்ன காரணம்னா இந்த சொத்து தகராறு தான். இந்த நீங்கள் அரசியலில் பணம் வேணும்னா நூறு கோடி ஐம்பது கோடி எடுத்து இதில் இதில் எடுத்தால் திரும்பி வராது, கட்சி தோற்று போகும், ஜெயிக்காது, பல சிக்கல் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம். ம். ம்.
இந்த சூழலில் தான் இந்த ஒன்றரை கோடி ரூபா அபராதம் போட்டிருக்காங்க.
ம்.
இது விஜயை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை கோடி அபராதம் என்பது பல நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் வெளிநாட்டில் இருப்பது மத்திய உளவுத்துறைக்கும் தெரியும், அந்நிய செலாவணி மோசடி துறைக்கும் தெரியும்.
ம்.
இதெல்லாம் இனி தேர்தல் வர வர இது போன்ற அழுத்தங்கள் மூலம்தான் பாஜக கூட்டணிக்குள் விஜய் கொண்டு போவதற்கான முன் ஏற்பாடு.
ம். ம்.
இன்னும் பல வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம்.
இனி ஃபுரா வழக்கு, அந்நிய செலாவணி வெளிநா நீங்கள் அவ விஜயுடைய வெளிநாட்டு உரிமை பூரா வெளிநாட்டு உரிமையை வெளிநாட்டு தயாரிப்பாளர்களுக்கு, வெளிநாட்டு ப்ரொடியூசருக்கு வித்துறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வித்துறாங்க.
ம். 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 ம்.
விற்ற பணம் இங்கே வந்துருச்சானா இது வரல.
ம்.
அதில் எங்கே பதுங்கிருச்சு?
ம்.
லண்டனில் பதுங்கி விட்டது. இது போன்ற பல வழக்குகள் நீ தேர்தல் வருகிற பொழுது, தேர்தல் நெருங்குகிற பொழுது பல வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ஆரம்பத்தில் நம்ம ஆரம்பித்தது எடப்பாடியுடைய இந்த விமர்சனத்துலேருந்து திமுக நூற்றி ஆறு தொகுதிகளில் என்ன மாதிரி வேலைகளை தொ தொடங்கியிருக்கிறாங்க, தொடங்கி விஜயோடைய அந்த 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 ஐடியினுடைய அந்த ஃபைன் வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.